எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம்.
ஆமென். சுவிசேஷத்தை
எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய்
ஆமென்
தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம்.
ஆமென் ஆமென் ஆமென். இந்த வசனம் பாருங்களேன். சுவிசேஷத்தை நமக்கு தேவன் தந்திருக்கிறார். அதை நம்ம உத்தமர் என்று அறிந்து, நம்மளை உத்தமர் என்று அவர் அறிந்து நம்ம பெற்றுக்கொண்ட நன்மையை மற்றவங்களுக்கு சொல்வோம்ன்ற விசுவாசத்தோடு அதை நம்ம கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த வசனத்துல அந்த ரெண்டாவது அந்த ரெண்டாவது ஸ்டான்ஸ் இன்னொரு தடவை வாசிங்க.
உத்தமர் என்கிறபடியே
நாங்கள் மனுஷ
உத்தமர் என்று அறிந்தபடியா மனுஷருக்கல்ல,
நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற
ஆஹ் மனுஷருக்கல்ல, இதயத்தை சோதித்து பார்க்கிற தேவனுக்காக நம்ம ஊழியம் செய்யணும்.
பிரியம் உண்டாக பேசுகிறோம்.
பிரியம் உண்டாக. அதாவது நம்ம சுவிசேஷம் சொல்ல போறது யாருக்கு பிரியமா?
இயேசுவுக்கு.
இயேசுவுக்கு பிரியம், இயேசுவுக்கு சந்தோஷம்.
ஆமென்.
அப்போ ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கப்பட்டவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட நன்மைகளை, கிருபா, ரட்சிப்பு, அபிஷேகம், ஆசீர்வாதத்தை மற்றவங்களுக்கு சொல்றதை யார் எதிர்பார்க்கிறா? நம்முடைய இயேசு எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
அப்ப அப்படிப்பட்டவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அதுக்காகத்தான் உத்தமர் என்று அறிந்து அந்த பொறுப்பை, இதுல யாரெல்லாம் அந்த பொறுப்பை பெற்றுக்கொண்டாங்களோ அவங்களே ஆண்டவர் இன்னொரு பேர் என்ன வச்சிருக்காரா? நீ உத்தமன்.
ஆமென்.
அந்த உத்தமன்ற தகுதியை எல்லாரும் பெற்றுக்கொள்ள விரும்பணும். விரும்பாதவங்க ஊழியத்துக்கு வர மாட்டாங்க, ஊழியம் செய்ய மாட்டாங்க, சாக்கு போக்கு சொல்லி ஏதாவது சொல்லி என்ன செய்வாங்க, கடந்து போயிடுவாங்க. அதுல ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாய் இருக்க கூடியவர்களா பாரமாய் இருக்க கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை.
ஆ ஆ ஆ ஆஹ் இது வந்து அப்போஸ்தலனாக நம்மளை தெரிந்து கொள்ளப்பட்டிருந்தாலும் மனுஷனுக்கிட்ட இருந்து வர்ற நன்மைகளை அவன் நம்மளை மனுஷங்கிட்ட இருந்து வர்ற ஆசையை அப்ப அவனுக்கு என்ன அப்படியா அப்படியான்னு புகழ்ந்து நம்மளை பேச வைக்கிறாங்க பாத்தீங்களா? மனுஷனுக்கு அல்ல. அந்த வார்த்தை வாசிங்க.
மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை.
மனுஷனார் வருகிற மகிமை அல்ல. மனுஷன் பார்த்து நம்மளை புகழ்ந்து சொல்லணும்னு அந்த எண்ணத்தை தேடா, அந்த எண்ணத்தை விரும்பாதவங்க தான் ஊழியம் செய்யறதுக்கு தகுதி உள்ளவர்கள். நம்மள நாலு பேர் புகழ்ந்து பேசணும். ஐயோ அவர் பாடுனா நல்லா இருக்குமே, அவர் பிரசங்கம் பண்ண நல்லா இருக்குமே, அவர் ஜெபம் பண்ணா நல்லா இருக்குமே, அவர் பைபிள் வாசித்தா நல்லா இருக்குமே, இப்படி புகழ்ச்சிகள். சிலவங்க பேருக்கு கடமைக்கு பெருமைக்கு ஊழியத்துக்கு போவாங்க தெரியுமா? நாலு பேர் நம்மளை புகழ்ந்து பேசணும், நாலு பேர் நம்மளை என்ன செய்யணும், கௌரவமா நினைக்கணும். அவர் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஊழியா அங்க போயிடுவாரு இங்க போயிடுவாரு இப்படின்னு நாலு பேர் தன்னை புகழ்ந்து பேசுறது எதிர்பார்க்கிறாங்க பாத்தீங்களா? அதை எதிர்பார்க்க கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இது நான் இயேசுவுக்காக செய்கிறேன், அவருடைய மகிமைக்காக அவர் கொடுக்கப்பட்ட நன்மைகளை மற்றவங்களுக்கு சொல்லி என்ன போல நாலு பேர் ரட்சிக்கப்படணும், பரலோகத்து ராஜ்யத்துக்கு வரணும், அவனும் கஷ்டத்துல பாடுகளை வியாதியிலிருந்து வெளிவரணும்னு எண்ணத்தோடு, அதான் உத்தமன் என்று அறிந்து நீ பெற்றுக்கொண்ட நன்மையை மற்றவங்களுக்கு சொல்லு என்று சொல்லி நம்மளை தள்ளுகிற தேவனா இருக்கிறான். அதே இது பாருங்க, கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு வசனம் இதே மாதிரி அந்த ஊழியம் செய்கிறவர் குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பார்க்கும்போது கலாத்தியர் ஒண்ணு பத்து எடுத்து அவங்க வாசி.
இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்?
ம் ஆ ஆ பாருங்க, மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதி?
போதிக்கிறேன்.
அப்ப என்ன அர்த்தம்? நீ யாரை நாடி போகிறாய்? மனுஷனுக்காக நீ போகிறாயா? இல்லைன்னு சொன்னா மனுஷன் நம்மளை புகழ்ந்து பேசுறதுக்காக போகிறையா? இல்ல தேவன் நம்ம மேல வச்சிருக்க அன்பை சொல்லணும், ஆண்டவர் நம்ம அவர் எதிர்பார்க்கறதை நிறைவேற்றணும், அவர் ஆசைப்படுகிறார். அதுக்குத்தான் என்ன பாவத்தில் இருந்த, நரகத்தில் இருந்த, பாடுகளில் இருந்த, அழிந்து போன நம்மளை தூக்கி எடுத்தாரு. இப்படிப்பட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு சாக கிடந்தவங்க கூட பிழைச்சதாக பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தற்கொலை பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வாழ்றாங்க. அடுத்த நேரத்துக்கு சாப்பாட்டுக்கு வழியில கஷ்டம், பாடுகள், சமாதானம், சந்தோஷத்தை எல்லாம் இழந்தவங்க இயேசு கிட்ட வந்தவங்க அவங்க சொல்ற மற்ற சாட்சி மற்றவங்களுக்கு போய் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தை இன்னொரு தடவை வாசிங்க.
இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்?
யாரை நாடி போதிக்கிறேன்? யாருக்காக நீ இதை போய் சொல்லுகிறாய்? எனக்காகவா, மனுஷனுக்காகவா? மனுஷன் ரட்சிக்கப்படணுங்கிறதை தேவன் ஆசைப்படுகிறார். அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்மளை அனுப்புகிறார். அதுக்குத்தான் நம்ம ஊழியம் செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த கடமையை ஊழியம் செய்யக்கூடிய எல்லா தகுதியும் தேவன் நமக்கு கொடுத்து நம்மளை வழி நடத்துவதற்கு நம்மளும் தயாராக வேண்டும், மாறணும். அப்பதான் இயேசு விரும்புறதை நம்ம செய்ய முடியும். தொடர்ச்சி வாசிக்கலாம்.
மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும்
மனுஷனையா பிரிய படுத்த, மனுஷன் சந்தோஷப்பண்ணி பாக்குறியா? அவனை போய் புகழ்ந்து பேசி அப்படியாங்க இப்படியாங்கன்னு அவனை, அதாவது முகதட்சனை பார்த்து பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. மொச முகதட்சனை பார்த்து எல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், நீ எப்படி இருந்தா ஆசீர்வாதம் வரும், இதை தெளிவா சொல்லணும். அவன் பாவத்தில் இருக்கிற அந்த பாவத்தில் கிடக்கிற மனுஷனை போய் பரவாயில்ல நீ பீடி அடிச்சோ தண்ணி அடிச்சுக்கோ, ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி கூட வச்சுக்கோ, ஒப்பாட்டி வச்சுக்கோ இப்படின்னு சொல்லி எத்தனையோ பேரை என்கரேஜ் பண்ணி அவங்கள சரி பண்ணிடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட ஊழியம் அல்ல. அவன் எந்த பாவத்துல கிடக்கானோ அந்த பாவத்திலிருந்து நீ வெளியே வந்தா உனக்கு ஆசீர்வாதம். யாருக்காக நீ ஊழியம் செய்ய போறா? நீ இயேசு என்ன எதிர்பார்க்கிறா? பாவத்திலிருந்து வெளியே வா, பாவத்தை விட உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லணும். அப்பதான் அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. அவங்க வியாதியிலிருந்து வெளியே வருவாங்க, கஷ்டத்திலிருந்து வெளியே வருவாங்க, சமாதானத்திலிருந்து வெளியே வருவாங்க. அந்த வசனத்தை தொடர்ச்சி வாசிக்கலாம்.
நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே.
இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துறவனாக இருந்தால் அல்ல.
நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே.
ஆண்டவர் சொல்ற வார்த்தை பாருங்க, மனுஷனுக்காக நீ ஊழியத்துக்கு போறியா? மனுஷன் சந்தோஷப்படணும்னு எதிர்பார்க்கிறியா? என்ன பாஸ்டர் புகழ்ந்து பேசணும், பக்கத்து வீட்டுக்காரங்க நாலு பேரு ஹா அந்த அவரை அப்படி ஊழிஞ்சவர் இப்படி ஊழிஞ்சவர்னு பெருமை எதிர்பார்க்கிறாங்க பாத்தீங்களா? என்ன டிவியில பார்க்கணும், அதுல பார்க்கணும், இதுல பார்க்கணும், யூடியூப்ல பார்க்கணும், இல்லைன்னு சொன்னா நாலு பேர் என்ன அப்படி பேசணும் இப்படி பேசணும், எவெல்லாம் புகழ்ச்சியை தேடுகிறானோ அவங்களை பார்த்து அவரை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே.
அல்ல. மனுஷனை நீ பிரியப்படுத்த ஆசைப்பட்டாயா? அந்த எண்ணம் உனக்குள்ள இருந்து நீ ஊழியத்துக்கு போறாயா, ஊழியம் செய்கிறாயா? அதை ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு?
ஊழியக்காரன் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல.
அல்ல, கிறிஸ்துவின் ஊழியக்காரர் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை உற்சாகப்படுத்தி நமக்கு அறிவை தெளிவுபடுத்தி கொடுக்கிறார். நம்ம அந்த எண்ணத்தோட ஊழியத்துக்கே போகக்கூடாது. நம்ம பெற்றுக்கொண்ட நன்மையை நாலு பேருக்கு சொல்றதும், அவங்க ரட்சிக்கப்படுவதும், அவங்க ஆசீர்வதிக்கப்படுவதும், அவங்க அந்த பாடுகள்ல கஷ்டத்துல அந்த பாவத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அவங்க நம்ம பெற்றுக்கொண்ட எவ்வளவு, நம்ம எப்ப அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ அந்த ரட்சிப்பை தான் மற்றவங்களுக்கு நம்ம போய் என்ன சொல்ல வேண்டியதா இருக்கு, சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த ரட்சிப்பை நம்ம சொல்லும் பொழுது தேவன் நம்மளை என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பாராம். அந்த நன்மையைத்தான் நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்? அந்த ஜனங்களை இப்ப கஷ்டப்படுகிற ஜனங்களுக்கு போய் ஆண்டவர் எங்களுக்கு எங்க ரட்சித்த, நான் எங்களை ரட்சித்த விதத்தை நம்ம அவங்ககிட்ட சொல்லி இயேசுதான் மெய்யானவன்னு சொல்லும் பொழுது அவங்களே ரட்சிக்கப்படுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? உதவியாக இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் நம்மகிட்ட இன்னைக்கு எதிர்பார்க்கிறார். ஆனால தேவன் நம்ம கொடுத்த ரட்சிப்பை ஒவ்வொரு மனிதனும் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு என்ன வருது பார்த்தீங்களா? அவனை தேவன் உத்தமன் என்று சொல்கிறார். அவனை தேவன் ஆசீர்வதிப்பார், அவன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், அந்த இயேசுப்பா அந்த நன்மைகளை தருவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ இதே இது பாருங்க, ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல ஒரு வசனம் கூட உண்டு. ஆஹ் ஸ்தோத்திரம் ஒன்பது பத்து பதினொன்னு வாசிங்களே. ஒன் ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம்.
தாவீது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி அதை தன்னிடத்தில் தாவீதின் நகரத்தில் கொண்டு வர மனதிராமல் கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய் வைத்தார்.
ஆஹ் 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 ஓபேத் ஏதோம் பாருங்க, இந்த பெட்டிய தாவீதுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை அவர் விரும்பாதபடி ஓபேத் ஏதோ வீட்டுல இன்னொருத்தவங்க வீட்டுல கொண்டு வச்சாங்க.
ஏதோம் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய்
அந்த வீட்டுல கொண்டு வச்சதுனால என்ன ஆசீர்வாதம் வாசிங்க?
தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும்
வீட்டை ஆசீர்வதிக்க முதல்ல என்ன செய்யறாரு?
வீட்டை
அப்ப தேவனுடைய மகிமையை எவன் சுமந்து கொண்டு போகிறானோ அவனுடைய வீட்டை தேவன் என்ன செய்யறார்?
ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதிக்கிறார். அடுத்து
அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று.
அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், வீட்டை மாத்திரமல்ல அது சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். நீங்க என்ன தொழில் செய்யறீங்க, என்ன வேலை செய்யறீங்க, விவசாயமா, பிள்ளைங்க படிப்பா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க ஆண்டவர் அறிஞ்ச பிறகு உங்க வீட்டை ஆசீர்வதிக்கிறார், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். அடுத்து
அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து
அப்போதும் பாருங்க, அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதி தாவீது கண்ட பிறகுதான் யோ என் வீட்டுக்கு கொண்டு போயிருக்கிறான்னு எண்ணம் வந்தது. இன்னைக்கு ஊழியம் செய்யறவங்க ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டவங்க ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது அதை கண்டுகிட்டு தான், ஐயோ இவங்க எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, இவங்களுக்கு எப்படி நன்மை வருது, இவங்க ஊழியத்துக்கு போறதுனால, ஊழியம் செய்கிறதுனால, இவங்க ஆண்டவருடைய நாமத்தை சாட்சியா சொல்லுகிறதுனால இவங்க குடும்பம் பிள்ளைகளா இவங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தாவீது ஆசை அந்த உணர்வை அதுக்கப்புறம் தெரிந்து கொண்டுதான் அந்த பெட்டியை அவர் வீட்டுக்கு கொண்டு போறார். அப்போ இதனுடைய பொருள், நம்முடைய பாகத்தை ஆவிக்கு ரகசியங்கள் எடுக்கும் பொழுது, நம்ம எதை ஊழியத்தை செய்யும் பொழுது நம்ம பெற்றுக்கொள்கிறோமோ இந்த ஆசீர்வாதத்தை கண்டு மற்றவங்க, தாவீதுக்கு ஒருவேளை அதை இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம் பாருங்க, அவர் அந்த வீட்டுல வச்சதுனால ஆசீர்வாதம் அவங்க வீட்டுக்கு போயிருச்சே பெட்டி. அதுக்கப்புறம் தான் உணர்றாரு, இவர் வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போற யோசிச்சாரு. அப்போ அவங்க யோசிக்கிற அளவுக்கு நம்ம ஊழியத்தை உற்சாகமா செய்யணும். அதனால உற்சாகமா ஊழியத்துக்கு வர்றவங்க ஊழியம் செய்யுங்க. நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளை கிராமங்கள்ல போய் பக்கத்து வீடு, மூணாவது வீடு, நாலு வீடு, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லணும். அதுதான் சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு அடையாளம். அதுக்காக மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்றவங்க தான் ஊழியரா இருக்கணும்னு கிடையாது. வேதம் என்ன சொல்கிறது? இந்த வசனத்தை எல்லாம் படிக்கும் பொழுது நம்மளை தேவன் கனப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
நம்ம மாத்திரமல்ல, எல்லாரையும் நீங்க உற்சாகப்படுத்தணும்.
ஸ்தோத்திரம்.
ஊழியம் உனக்கு இந்த பாருங்க அந்த பெட்டியை கொண்டு வந்தது. அப்போ வேதம் அந்த அபிஷேகத்தை யார் குடு சம குடும்பத்துல வச்சிருக்காரோ, யார் அந்த நன்மையை பெறுறாரோ, வீட்டை ஆசீர்வதிக்கிறார், அவங்க உண்டானவர்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லப்படும் நாலு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பெட்டியை கொண்டு வச்ச உடனே அந்த வீட்டுல நாலு ஆசீர்வாதம் வருகிறது. அவனுக்கு உண்டானது அவன் குடும்பம், அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே நாங்க உங்களுடைய ஊழியத்துக்கு நான் உற்சாகமா வரேன் ஐயா, என்ன தகுதிப்படுத்துங்க, நான் பெற்றுக்கொண்ட நன்மையை நாலு பேருக்கு சொல்லணும், அந்த விருப்பத்தை இன்னும் எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம கடந்து சென்று நாலு பேருக்கு சொல்லுவோம்.
ஆமென்.
நம்ம கொடுக்கப்பட்ட நன்மைகளை அவங்களையும் பெற்றுக்கொள்ள வைப்போம், அவங்களையும் இயேசு கிறிஸ்துக்குள்ள கொண்டு வருவோம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை பண்ணி நடத்த நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? பிதாவே உமக்கு நன்றி செலுத்துறோம், ஆவியானவரே நன்றி செலுத்துறோம். இந்த கேட்ட வார்த்தைகள் வசனங்கள் ஆண்டவரே எங்களை உத்தமர் என்று அறிந்து நீர் கொடுத்த இந்த ஊழியத்தை நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை அநேருக்கு சொல்லுவதற்கு எங்களை உம்முடைய பாத்திரமாக ஆசீர்வாதத்தை எங்களை ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தும், நன்மைகளால் நிரப்பும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
செல்லிடத்தலா இயேசுவின் நாமத்தை மகிமை சாட்சியா சொல்லும் பொழுது டாக்ஸ் வசனம் பத்திரிக்கை கொடுக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுதெல்லாம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கயா. நாங்கள் ஊழியக்காரங்கள் அல்ல, எங்களை ஊதிய ஊழியக்காரராக ஆண்டவரே நீர் அபிஷேகத்தை எங்களை நடத்த நாங்கள் விரும்புகிறோம்.
ஆமென்.
இந்த விருப்பத்தை விரும்புகிற ஒவ்வொருவரும் உத்தமர் என்று நீர் ஆசீர்வதித்து அன்னைக்கு ஆபத்தோ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆமென். இயேசுவே. ஆமென்.
அந்த வீட்டுல அந்த பெட்டி வந்து நின்ற பொழுது கர்த்தாவே அந்த பெட்டி எந்த வீட்டுல இருந்ததோ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து போல இந்த ஊழியத்துக்கு வர்ற இந்த வீட்டை திறந்து கொடுத்த இந்த குடும்பத்து மீதும் கர்த்தாவே ஊழியத்துக்கு ஒரு வருகிற எல்லா குடும்பங்களையும் அவ்விதமா ஆசீர்வதிக்க நாங்கள் விரும்புகிறோம்.
ஆமென்.
நீர் அப்படியே செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொரு பேரும் உம்முடைய விசேஷ அபிஷேகத்தில் நிரப்பி ஆண்டவரே நான் உம்முடைய கிருபையினால் மகிமையினால் நிரப்பி எங்களை நீர் பயன்படுத்தும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்முடைய கரப்பை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஸ்தோத்திரம். தாழ்த்தி பெருமையாக்கி கனத்தையுமே செலுத்தி சப்பா உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பார்ந்து கடந்து செல்லட்டும்.
ஆமென்.
நான் ஹல்லேலூயா தடை கர்த்தர் உனக்கு முன்னே செல்கிறார், இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் பின்னே நடத்துவேன்னு சொன்னவன் எங்களை ஒவ்வொருவரும் வழி நடத்தும். தாழ்த்தி பெருமையாக்கி கனத்துமே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சொன்னாங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.